வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நான் முதன் முதலாக வாங்கின ஒரு செடியை பற்றி தாங்க உங்களோட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். நம்ம எப்போவுமே மாடித்தோட்டம் ஆரம்பிக்கிறப்ப ஒரு முதல் முதலாக ஒரு செடி வாங்கியிருப்போம். அது எப்போவுமே நமக்கு வந்து மறக்காது. நம்ம அதுக்கப்புறம் எத்தனை செடிகள் வாங்கினாலும் அந்த செடி நம்மளோட நினைவில் தான் இருக்கும். அப்படி ஒரு செடி நம்மளோட இன்னுமே ட்ராவல் பண்ணும்போது நமக்கு இன்னுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி நான் முதல் முதலாக வாங்கின ஒரு பட்டன் ரோஸ் தாங்க வாங்கியிருந்தேன். அதை தான் உங்களோட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். பாருங்கள், இந்த பட்டன் ரோஸ் செடி தாங்க நான் ஆறு வருடத்துக்கு முன்னாடி மாடி தோட்டம் ஆரம்பித்தப்போ முதல் முறையாக வாங்கின செடி. இந்த தொட்டியில் தான் வச்சுருந்தேங்க. இப்போ வரை அதே தொட்டியில் தான் இருக்குது. மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் இதை ரீபாட் பண்ணது. திரும்ப நான் இப்போ ஒரு இருபத்தஞ்சு நாள் முன்னாடி இதை நான் ரீபாட் பண்ணேங்க. கிளைகள் எல்லாமே வெட்டிட்டு தான் வச்சுருந்தேன். பாருங்கள், எந்த அளவுக்கு அந்த இருபத்தஞ்சு நாளில் இதோட வளர்ச்சி வந்து ரொம்பவே நல்லா இருக்குது பாருங்கள். நிறைய மொட்டுகள் கூட வச்சுருக்குதுங்க. இது வந்து ஒரு அழகான பிங்க் கலரில் பூக்கக்கூடியது தான். சின்ன சின்ன இதழ்களாக தாங்க இருக்கும். ஆனால் நிறைய அடுக்குகள் வச்சு ரொம்பவே அழகாக இருக்கும். பாருங்கள், நான் இதை வந்து ஒரு நாலு செடிகளாக பிரித்து வச்சுருக்கிறேங்க. அதை ஒரே செடியை தான் நான் அந்த மாதிரி பிரிச்சிருக்கிறேன். இதில் பாருங்கள், ஒன்று இருக்குது. இது பக்கத்துலேயே இன்னொன்றுமே நான் இதுக்குள்ளேயே நான் ரெண்டு செடியை நட்டு வச்சுட்டேன். இது பக்கத்தில் இருக்கிற இந்த கிளைகள் எல்லாமே வந்து நான் வெட்டி எடுத்த கிளைகள் தாங்க. இது வந்து ரொம்ப சின்ன இதாக தான் இருக்குது. அதனால் நம்ம கீழே போட்டுணும்லாம் போடாமல் நான் எல்லாமே நான் வந்து இதில் அப்படியே நட்டு வச்சுருந்தேங்க. அழகாக ஒவ்வொன்றுமே தழைச்சி வந்திருக்குது பாருங்கள். ஒரு சின்ன செடி கூட, சின்ன கிளை கூட பாருங்கள், இது ஒரு விரல் அளவு தான் இருக்கும். அது கூட தழைச்சிருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் பெருசாக இருக்கும் இந்த குச்சி. பாருங்கள், எல்லாமே தழைச்சிருக்குது. ஒன்று கூட நமக்கு வீணாகவே இல்லை. வர்றது வரட்டுங்கிற மாதிரி தாங்க வச்சுருந்தேன். எல்லாமே வந்தது. எனக்கு ரொம்பவே சந்தோஷம். இந்த ரெண்டு போன்சாய் தொட்டியில் கூட நான் இது வச்சுருக்கிறேங்க. இப்போதைக்கு நான் இதில் வச்சுருக்கிறேன். நம்ம பின்னால் இதை நம்ம வந்து கொஞ்சம் பெரிய தொட்டிக்கே மாற்றி நட்டு வச்சுக்கலாம். இது நான் அடினியம் நடுறதுக்காக வாங்கினதாங்க. சரி, இதில் இப்போதைக்கு நான் வச்சுருக்கிறேன். பின்னாடி ஒரு நாள் நம்ம இதை வந்து நல்ல பெரிய தொட்டிக்கே மாற்றி நட்டுக்கலாம். இதுவுமே பாருங்கள், ரொம்ப அழகாக தழைச்சிருச்சு. ஆனால் இந்த செடியில் பாருங்கள், கீழே வந்து உள்ளே இருந்து அடியில் மண்ணுக்கடியிலேருந்து வளருதுங்க. அதாவது சர்க்கர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வருதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இதுலேயுமே வந்து மண்ணுக்கடியிலேருந்து தான் வருது. இது வந்து வேகமாக வளர்ந்துரும். அதனால் இதை நம்ம வெட்டிட்டோம்னா நமக்கு இந்த கிளைகளுக்கு மேலே இருக்கிறது வந்து நல்லா நமக்கு வந்து வளர ஆரம்பிக்கும். இதில் வந்து தேவையில்லாத இந்த காஞ்ச கிளைகள்லாம் இனிமேல் வெட்டி விடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா நம்ம முதல் முறையாக நம்ம இதை ரீபாட் பண்ணி நடும்போது எந்த கிளை நல்லா தழைச்சி வருங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் நான் ரொம்ப எல்லாம் வெட்டாமல் ஓரளவுக்கு அப்படியே லேசாக ஒன்று ரெண்டு கிளைகள் மட்டும் வெட்டிட்டு வச்சுருக்குறேங்க. இந்த கிளை நல்லா காஞ்சிருச்சு. இனிமேல் இதை நம்ம வெட்டி விட்டுறலாம். இதுலேயுமே பாருங்கள், இந்த கிளை காஞ்சிருக்குது பாருங்கள். இதில் இன்னொரு கிளையும் காஞ்சிருக்குது. இந்த காஞ்ச கிளைகள் வந்து இனி நம்ம வெட்டி வச்சுக்கலாம்.
இந்த சின்ன சின்ன கிளைகள் நான் வந்து நட்டு வச்சுருக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் தழைச்சிருக்கிறத நான் கொஞ்ச நாளுக்கு அப்புறமா நல்லா வேர் போட்டதுக்கப்புறமா தனித்தனி தொட்டிகளில் எடுத்து வச்சிடலான்ட்டு இருக்கிறேன். இதை நம்ம எடுத்து வைக்கும்போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் அதை ஷேர் பண்ணுறேன். இந்த குச்சிகள் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னு மெல்லிசாக இருக்குது பாருங்கள். இதோட இயல்பே அப்படி தான். இந்த பட்டன் ரோஸோட இயல்பே வந்து பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த கெ பெரிய செடியிலே கிளைகள் வந்து சின்ன சின்ன குச்சியாக தான் இருக்குது. அதனால் இது நல்ல ஆரோக்கியமாக நமக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். அதனால் நீங்களுமே வந்து ரோஜா செடிகளுக்கு கிளைகள் வெட்டுனா இதை வந்து நம்ம சின்ன குச்சி தானேன்னு சொல்லி நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் இது மாதிரி நட்டு வச்சு பாருங்கள். நமக்கு வந்ததுன்னா அது சந்தோஷம் தானே. இன்றைக்கி வீடியோவில் இந்த பட்டன் ரோஸ் செடி எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் மாடித்தோட்டம் ஆரம்பிக்கும் போது முதல் முறையாக என்ன செடி வாங்கினீங்க, அது ஞாபகம் இருக்கா அப்படின்னும் அதோட அனுபவங்களையும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.